ஹல்லேலூயா. தேவனோடு சஞ்சரிக்கிற வாழ்க்கை, தேவனோடு தேவனை சார்ந்து வாழ்கிற ஒரு வாழ்க்கை தான் இந்த உலகத்திலே ஒரு ஆசீர்வாதமான வாழ்க்கை. ஆமேன்னு சொல்லுவோம். ஏன் ஆமேன்னு சொல்ல மாட்டேன்றீங்க? உற்சாகம் இல்லையா? எங்கெங்க நாங்கள் ஆண்டவரை சார்ந்து கொள்வது? நாங்கள் அநேக நேரத்தில் குழுவை சார்ந்து தான் இருக்கிறோம். அநேக நேரத்தில் மனுஷனை எங்கள் பங்காளி வருவான்னு நினைக்கிறோம், என் சொந்தக்காரன் வருவான்னு நினைக்கிறோம், என் அண்ணன் தம்பி வருவான்னு நினைக்கிறோம், எனக்கு திறமை இருக்குதுன்னு நினைக்கிறோம். இதெல்லாம் ஜீரோ. இதெல்லாம் என்னது சொல்லுங்கள்? இதெல்லாம் ஜீரோ. சொல்லுங்கள், இதெல்லாம் என்னது? இப்படி ஒரு ஒரு சுற்றி சுற்றுங்க. இதெல்லாம் என்னது? ஜீரோ. கணவன் உங்களை கைவிட்டாலும் கர்த்தர் கைவிட மாட்டார். உங்கள் பிள்ளைகள் உங்களை கைவிட்டாலும் கர்த்தர் கைவிட மாட்டார். உங்க திறமை உங்களை கைவிட்டாலும் கர்த்தர் உங்களை, இதுதாங்க உண்மை. நம்ம நம்பினவங்க நம்மளை கைவிட்டாலும், நம்முடைய பங்காளிகள் நம்மை கைவிட்டாலும் தேவன் நம்மை கைவிடவே மாட்டார். ஹல்லேலூயா. என்னைக்குமே நீங்க என்ன செய்யாதீங்கன்னா உங்களுடைய திறமைகள்.